Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் PM Kisan திட்டத்துடைய இந்த 20வது தவணை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க வாரணாசியில். ஸோ அதை தொடர்ந்து பாதி பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த PM Kisan தொகையானது இந்த 20வது தவணை வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் அவங்களுக்கு எப்போ இந்த தொகையானது வரப்போகுது, எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எப்போ கிடைக்கும், ஸோ எப்படி வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்க்குறது அப்படிங்கிறது சம்மந்தமான ஒரு சில முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னென்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். பிரதமர் நரேந்திர மோடி வாரணாசியில் இருந்து PM Kisan Samman Nidhi யோஜனாவின் 20வது தவணையை வெளியிட்டார். பிரதமர் நரேந்திர மோடி PM Kisan 20வது தவணையை DBT மூலம் விவசாயிகளின் கணக்கிற்கு மாற்றியுள்ளார். பிரதமர் கிசான் சம்மான் நிதியின் தவணை தொகை உங்கள் கணக்கிற்கு வந்தால் அதன் செய்தி உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணிலும் வரும். PM Kisan portal மூலமாகவும் விவசாயிகள் தங்கள் கணக்கில் வந்துவிட்டதா என்பதை சரிபார்த்துக் கொள்ளவும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அனைத்து விவசாயிகளின் கணக்கிற்கு ஒரே நேரத்தில் பணம் வராது அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலையும் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சிலருக்கு தவணை தொகை உடனடியாக வரலாம், சிலருக்கு சிறிது நேரம் கழித்து வரலாம், சிலருக்கு அடுத்த நாளும் வரலாம். ஆகையால் நீங்கள் தகுதி உள்ள விவசாயியாக இருந்து பயனாளிகள் பட்டியலில் உங்கள் பெயர் இருந்தால் பதட்டப்படாமல் காத்திருக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக எல்லா ஒரே நேரத்தில் ஸோ டிரான்சாக்ஷன் நடக்காது. ஸோ ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாமதமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் தகுதி அடிப்படையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், eKYC அப்டேட்டாக இருக்கட்டும், ஆதார் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க்கோட சீடாக இருக்குதா, லேண்ட் சீடிங் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த மூணு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா யார் கரெக்டாக பண்ணி வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த 20வது தவணை வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தவணை தொகை வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போன வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்போம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்து எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு. இது போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.